வணக்கம் நண்பர்களே, கௌதம புத்தரோட அழகான ஒரு சின்ன கதையை கேட்கலாம் வாங்க. நீங்கள் சோகமாக இருக்கிறப்ப எல்லாம் இந்த கதையை கேளுங்கள். இது உங்களுக்கு நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். ஒரு அமைதியான கிராமம். ஒரு அடர்ந்த மரத்தின் கீழ் கௌதம புத்தர் அமர்ந்திருக்கிறார். அவரைச் சுற்றி மக்கள் குழுமியுள்ளனர். புத்தர் மக்களுக்கு வாழ்க்கை தத்துவங்கள், இன்பம் மற்றும் திருப்திக்கான வழிகளை போதித்துக் கொண்டிருக்கிறார். மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் அதை கேட்கின்றனர். அங்குள்ள பாதையோரம் ஒரு பிச்சைக்காரர் பல நாட்களாக இதை கவனித்துக் கொண்டிருக்கிறார். சோகத்துடனும் மன கஷ்டத்துடனும் உள்ளே வந்த மக்கள் புத்தரின் போதனைகளை கேட்ட பிறகு மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் வெளியேறுவதை பிச்சைக்காரர் ஆச்சரியத்துடன் பார்க்கிறார். போதனை முடிந்து மக்கள் கலைந்து செல்லும் நேரம் பிச்சைக்காரர் ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு புத்தரிடம் செல்கிறார். பயபக்தியுடன் புத்தரின் பாதங்களில் வணங்குகிறார். இறைவா, ஒரு கேள்வி கேட்கலாமா? ஏழையான எனக்கு மட்டும் ஏன் கடவுள் வளமான வாழ்க்கையை தரவில்லை? சிலர் பணக்காரர்களாகவும் சிலர் ஏழைகளாகவும் ஏன் இருக்கிறார்கள் என்று மனவேதனையுடன் கேட்கிறார். புத்தர் மிக பொறுமையாக புன்னகையுடன் அவரை பார்க்கிறார். அவர் சொல்வதை கேட்கிறார். புத்தர் சாந்தமாக பேசத் தொடங்குகிறார். நீங்கள் யாருக்கும் எதையும் கொடுக்கவில்லை. அதனால்தான் நீங்கள் ஏழையாக இருக்கிறீர்கள். இதை கேட்டு பிச்சைக்காரர் அதிர்ச்சியடைகிறார். ஐயா, நான் மிகவும் ஏழை. கொடுப்பதற்கு என்னிடம் என்ன இருக்கிறது? அன்புள்ளம் கொண்டவர்கள் அளிக்கும் தானத்தினால் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று தனது நிலையை வருத்தத்துடன் விளக்குகிறார். புத்தர் அமைதியாகச் சிரித்தபடி பிச்சைக்காரரை உற்று பார்க்கிறார். வாயை கொடுத்திருக்கிறார். அதன் மூலம் மற்றவர்களிடம் அன்பான வார்த்தைகளை பேசலாம், சிரிக்க வைக்கலாம், சிந்திக்க வைக்கலாம், ஊக்குவிக்கலாம். உங்கள் வாயை இதற்காக பயன்படுத்தலாம். மேலும் கடவுள் உங்களுக்கு இரண்டு சிறிய கண்களை கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் இந்த அழகான உலகத்தை பார்க்கலாம். கருணையுடன் மற்றவர்களிடம் நடந்து கொள்ள முடியும். அத்தோடு மற்றவர்களுக்கு உதவுவதற்காக இரண்டு கைகளையும் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த விஷயங்களையெல்லாம் வைத்துக் கொண்டு இருப்பவர்கள் ஒருபோதும் ஏழையாக இருக்க முடியாது. புத்தர் தீர்க்கமான குரலில், நீங்கள் ஏழை என்று நினைப்பது உங்கள் அறியாமை. இந்த மாயையை உங்கள் மனதில் இருந்து அகற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையிலிருந்து வறுமை மறைந்துவிடும். இதை கேட்ட பிச்சைக்காரரின் முகம் உடனே மலர்ச்சி அடைகிறது. அவர் தன்மீதுள்ள குறைகளை உணர்ந்து கொள்கிறார். பிச்சைக்காரர் மனப்பூர்வமாக புத்தருக்கு நன்றி கூறுகிறார். அன்றிலிருந்து அவர் புத்தரின் போதனையை பின்பற்றத் தொடங்குகிறார். வறுமையை பற்றிய தனது எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தன்னிடமிருப்பவற்றை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவவும் மகிழ்ச்சியை பரப்பவும் முடிவு செய்கிறார்.